Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கு பிடிக்காத விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறதா? கவலைப்படாதே. உனக்கு பிடிக்காத விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது எனக்கு தெரியும். அதனால் தான் உன்னிடம் அவசரமாக பேச வந்தேன். முழுவதுமாக கேள். உனக்கானதை நான் பார்த்து கொள்கிறேன். உன் விருப்பம் ஒன்று நிறைவேறச் செய்வேன். அது தெரியாமல் நீ பதட்டப்பட்டு கொண்டிருக்கிறாய். இன்று விடியலிலிருந்தே வேண்டாம் தங்கமே. எத்தனை கைகள் உன்னை உதைத்து தள்ளிவிட்டாலும் ஒரு குழந்தை தன் தாயை நம்புவது போல் நீ என் மீது வைக்கும் நம்பிக்கை என்றும் உன்னை கைவிடாது. எத்தனை உறவுகள் உன்னோடு இருந்தாலும் நீ தனிமையில் வாடுகிறாய். எப்போதும் கவலை, ஏக்கம் என உன் வாழ்வை கழிக்கிறாய். உனக்கான நல்ல எதிர்காலத்தை உன் சாயி உருவாக்கி விட்டேன். கவலையே படாதே தங்கமே. ஒரே ஒரு நிமிஷம் உள்ளம் உருகி கண்ணீரை விட்டு, சாயி நீ பார்த்துக்கோ, ரொம்ப மனசில் ஒரு பிரச்சனை குழப்பமாகவே இருக்கிறது, இந்த சாயியிடம் நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், எல்லாத்தையும் நீ பார்த்து கொண்டுதான் இருக்கிறாய், எனக்கானதை நிவர்த்தி செய்து கொடு என்று புலம்புகிறாய். நிச்சயமாக செய்வேன். என் கண்மணியே, நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தை நடத்தி தருவேன் என்று உனக்கு கனவின் மூலம் அறிவுறுத்த உள்ளேன். அந்த கனவு பூர்த்தியாக இன்னும் சிறிது நாட்கள் தான் உள்ளது. அதுவரை நீ இன்னும் சற்று பொறுமையாக இருக்கணும். உன் சாயி உன் கூடவே வந்து கொண்டிருப்பேன். உன் கூடவே நான் வந்து கொண்டிருப்பேன். இப்போ ஒன்று உனக்கு கிடைக்காததை ஏற்றுக்கோ. அதில் உன்னை யார் என்று எடுத்துக்காட்டு. தலைவணங்கி செல்ல கற்றுக்கோ. எது நடந்தாலும் மற்றவர்கள் உன்னை கடிந்து கொண்டாலும் சிரம் தாழ்த்தி போ. உன்னை தேடி அனைத்தும் தானாக முன்வந்து நிற்கும். பணிவு தேவை இந்த நேரத்தில், பொறுமை தேவை இந்த நேரத்தில், நிதானம் தேவை. இவற்றையெல்லாம் மனதில் நிறுத்தி கொண்டு தினமும் உன் காரியத்தை மட்டும் செயல்படுத்து. மற்றதை உன் சாயி நான் பார்த்து கொள்கிறேன் தங்கமே. நான் அனைத்தையும் உனக்கு நடத்தி காண்பிக்கிறேன். இந்த வாழ்க்கையில் யோசிக்காமல் நீ எடுத்த ஒரு சில முடிவுகளால் அடிக்கடி துன்பத்தை சந்தித்து விட்டாய். அதை சரி செய்ய என்னிடம் இப்போது வேண்டுகிறாய். இதிலிருந்து உனக்கு கிடைத்து கொண்டிருக்கும் அனுபவ பாடத்தால் தான் இது போன்ற தவறுகளை உன்னை மீண்டும் செய்ய விடாமல் தடுக்குது. கொஞ்சம் துன்பம் என்றாலும் அது தரும் ஞானம்தான் உன் வாழ்க்கையின் அடுத்த கட்ட பாதையை சரி செய்யும். கொஞ்சம் பொறு, கொஞ்சம் பொறு தங்கமே, உனக்கு உயர்வு கிடைக்கும். எது உன்னை துரத்தினாலும் துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இருக்கணும். எதிர்வந்தாலும் எதிர்த்து நின்று போராடணும். எதுவும் இந்த சாயியை மீறி நடக்காது, நல்லா தெரிஞ்சுக்கோ.
நீ செய்த புண்ணியமும் தர்மமும் உனக்கு இடம் தெரியாத இடத்தில் இக்கட்டான சூழ்நிலையில் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நிச்சயமாக உன்னை காப்பாற்றும். என் வாக்கை கேள், என் அருள் வாக்கை நம்பு, நம்பிக்கை இழக்காதே. நான் எப்போதும் உன்னுடனேயே இருப்பேன். எங்கு நீ தவிர்க்கப்பட்டாயோ, அவமானம் செய்யப்பட்டாயோ, அங்கு நீ தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுப்பதுதான் உன் உண்மையான வெற்றி. நீ அறிந்தோ அறியாமலோ யாரிடமாவது கொஞ்சம் கடுமையாக பேசிட்டேனா, அவர்கள் மனம் காயப்படுத்தி நடந்திருந்தேனா, அவர்களிடம் மனதுக்குள் மன்னிப்பு கேட்டுக்கொள். ஏன்னா அது ஒரு கர்மாவாகத்தான் பின்தொடர்ந்து வருகிறது. மனம், வாக்கு, செயல் மூன்றும் கர்மாவை தரவல்லது. இதை நீ உபயோகப்படுத்தும் போது கவனமாக இருக்கணும். இந்த சாயிடம் வந்து அடைந்த பிறகு உன் வினைகள் குறைவதற்கே உன்னை வழி நடத்துகிறேன். வினைகளை சேர்த்து கொள்ளக்கூடாது. நீ வினைகளை குறைத்து கொண்டு வா. நீ இழந்தவற்றில் நியாயமாக உன்னிடம் வந்து சேர வேண்டிய அனைத்தையும் வந்து சேர வைப்பேன். எந்த நேரமும் சதா சாயியே நினைத்து கொண்டிருக்கும் நீ என் அருள் முழுவதும் பெறும் நேரம் வந்துவிட்டது உனக்கு. என் அருள் எப்போதும் உனக்குண்டு. இது யாரும் எதுவும் செய்ய முடியாது. உன்னை யாருக்கு நிரூபிக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாய்? உன்னை நான் அறிவேன். உன் வாழ்க்கை முழுவதும் நான் அறிவேன். உன் மனதில் ஓடும் ஒவ்வொரு எண்ணங்களும் நான் அறிவேன். நீ யாருக்கும் எதையும் புரிய வைக்க தேவையில்லை, நிரூபிக்க அவசியமே இல்லை. உன் வாழ்க்கையில் இப்போது நீ எனக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பித்து விட்டாய். அது மற்றவர்களுக்கு புரிய போவதில்லை. அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படக்கூடாது. உன் வாழ்க்கையில் ஓர் அதிசயம் நிகழ்த்துவேன், அற்புதத்தை நடத்தி காண்பிப்பேன். அதன் பிறகு பார், அவர்கள் அதை உணர்வார்கள். உன்னால் எதையும் செய்ய முடியும் என்று நம்பு. என்னால் எதுவும் செய்து காட்ட முடியும் என்பதை நான் நிரூபிக்கிறேன். ஒன்றை செய்ய முடியும் என்று நீ முழுதாக நம்பும்போது உன் மனம் அதை செய்து முடிக்கும் வழிகளை கண்டறிவேன். ஒரு காரியத்தில் வைக்கும் நம்பிக்கை அந்த காரியத்தை முடிக்கும் வழியையும் நிச்சயமாக காண்பிக்கும். உன் வாழ்க்கை என்னும் பாதையில் வழித்துணையாக உன் கரம் பிடித்து வெற்றியை தேடிக் கொடுப்பேன். இது உன் சாயியின் சத்திய வாக்கு.
நேற்று கூட எனக்கு முன்னால் நீ அழுதாய், அழுதாய், உன் கோரிக்கையை வைத்தாய். இன்னும் நீ நிறைவேற்றவில்லை சாயி என்று என்னிடம் கதறினாய். பதறாதே, கதறாதே, வேண்டாம். உனக்கானதை நிறைவேற்றி தரும் நேரம் காலம் சூழ்ந்து வந்துவிட்டது. கொஞ்சம் கவனமாக மட்டும் கேள். என்னிடம் எப்போது என்னை நம்பி வந்தாயோ அப்போதே உன்னை கைவிட மாட்டேன் என்று தெரியவில்லையா? பொறுமை, உன் பொறுமையை சோதிப்பேனே தவிர நம்பிக்கையோடு காத்திருக்கும் என் பிள்ளைக்கு உன் கோரிக்கைகள் அனைத்தையும் இன்றிலிருந்து ஒவ்வொன்றாக நிறைவேற்றுவேன். பொறுமையோடு காத்திருக்கிறாய். கண்டிப்பாக வருவேன். நான் உனக்கானதை செய்து முடித்து தருவேன். நீ அறிந்ததை கொண்டு என்னை வழிபட்டு கொண்டிருக்கிறாய். உனது உள்ளத்திலிருந்து வழிபட்டு கொண்டிருக்கிறாய். வழிபாட்டிற்கு எந்த விதிமுறையும் இல்லை. உன் தாய் தந்தையை எவ்வாறு உனது தேவைக்கு அழைப்பாயோ அப்படி அழைத்தாலே போதும், நான் உனக்காக வந்து விடுவேன். உனக்காக நான் குறித்து வைத்த நேரம் இப்போது இதோ வந்துவிட்டது. அந்த நேரம் விரைவில் உன்னை தேடி வந்து உன் கையில் விழப்போகிறது. நீ ஜெயிக்கப் போகிறாய். உன் கவலைகளை போக்க நான் நேரடியாக விரைந்து வரப்போகிறேன். அதனால் என் நேரடி வருகையை எதிர்பார்த்து ஆவலோடு காத்து கொண்டிருது. அதனால் தான் என் பிள்ளைக்கான செய்தியாக ஓடோடி வந்தேன். அவசர செய்தி என்று சொன்னேன். உன்னிடம் கண்டிப்பாக இந்த நேரத்தில் பேசியே ஆக வேண்டும் என்று சொன்னேன். உன் விருப்ப செய்தியும் சொன்னேன். உண்மைதானே? என் பாதத்தில் தலை வணங்கிய உன்னை யார் முன்னிலையும் தாழ்ந்திட விடமாட்டேன். ஒரு விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேற்றுவேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.